வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே, இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் இன்று காண இருக்கின்ற சிறுகதை துல்லியம். ஜெயராமன் ரகுநாதன் அவர்கள் எழுதிய சிறுகதை துல்லியம். நேரடியாக நாம் இந்த கதைக்குள் செல்லலாம் நேயர்களே. 1910ஆம் ஆண்டு பரமானந்த ஐயர் திருவிதாங்கூர் மகாராஜாவிடம் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர். கும்பகோணத்திலே படித்து முடித்து மெட்ராஸ் காலேஜில் ஹிந்து லா முடித்தார். முதலில் ஹைகோர்ட்டில் வக்கீலாக ஆரம்பித்து பின்னர் மதுரையில் டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட் ஆனார். அன்றைய திருநெல்வேலியில் சப்ஜட்ஜ், பின்னர் 1905இல் திருவிதாங்கூருக்கு சீஃப் ஜட்ஜ் ஆகிவிட்டார். 1910இல் ரிட்டையர் ஆகி இங்கே கிரீன்வேஸ் ரோட்டில் மகா பெரிய பங்களா ஒன்றை விலைக்கு வாங்கினார். அண்ணா இப்படி தனியாகவே இருக்கேங்கிறே. தனி என்னடா தனி மாலே, அதான் ஷாமா இருக்கானே, அதோட லட்சுமியும் இருக்கா, பார்த்துக்க போகிறா. இருந்தாலும் ஆத்து மனுஷா மாதிரி ஆகுமாண்ணா? என்ன பண்ண சொல்கிற? மாமி போயிட்டா, புள்ள குட்டி இல்லை, நான் என்ன பண்ணுறது? இல்லை நான் இங்கேயே இருக்கேனே. போடா டேய், ஊரில் 1000 வேலி நிலம் இருக்குது. பிள்ளையானா தத்தாத்திரியாக சுற்றின்னு இருக்கான். அங்கே வேலையை யார் பார்க்குறது? என்னோட காரியஸ்தர் வேலையெல்லாம் உங்கள் அப்பா போட்ட பிச்சை தானேண்ணா. இப்போ உங்களுக்கு துணையாக வந்து இருக்க மாட்டேனா? எப்படிடா ஊரில் அப்புறம் சொத்து பத்தெல்லாம் கவனிச்சுக்கிறது யாரு? அந்த சேர்வை கேட்டுட்டே இருக்கான், குத்த வைக்க வேணா விட்டுறானே. வேண்டாண்டா, ஏதோ நம்மளாலே 10 குடியானவங்க நல்லா பிழைக்கிறாங்க, அதை பண்ணிட்டு இரு. எனக்கு என்ன, நான் தனியாக இருப்பேன், நீ மாதம் முறுக்கா வந்து போயிட்டு இரு, அது போதும். எனக்கும் மகாசபை, சமஸ்கிருத கலாச்சாலை, வேத பாடசாலான்னு பொழுது சரியாக இருக்கும். இன்னும் சில ஜூனியர் வக்கீல் பசங்க வேற வரா, அவளுக்கு ஹிந்து லா பற்றி நிறைய டவுட்ஸ் இருக்குது. சாயரட்சானா பீச்சு, கச்சேரி, பாட்டுன்னு பொழுது போயிடும். சரிங்கண்ணா, நான் வர்றேன். டேய் சாமா, அண்ணாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. சமையலில் காரத்தையும் உப்பையும் அள்ளி போட்டுவிடாதரா. வாரத்துக்கு 1-2 பத்தியம் போடு. இந்தா லக்ஷ்மி, பராக்கு பார்க்காம வீட்டு வேலையை கவனிக்கணும். என்ன, உங்கள் அப்பா அம்மாவையும் ஊரில் நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், புரியுறதா? என்ன பார்த்துப்படா, நீ கிளம்பு, வரேன்னா.
பரமானந்த ஐயர் ஒரு சிஸ்டமேட்டிக் ஆசாமி. 5 மணிக்கு காலையில் எழுந்தால் காஃபி வேறு எதுவுமே கிடையாது. அரை மணி நேரம் யோகாசனம், குளியல், சந்தியாவந்தனம், நெற்றிக்கு இட்டுக்கொண்டு மேல் அங்கவஸ்திரத்தோடு வாசலுக்கு வந்து உட்கார்ந்து விடுவார். மயிலாப்பூர் வேத பாடசாலையிலிருந்து 6-7 கொடுக்குகள் வந்து ருத்ரம், சமகம் எல்லாம் சொல்லிக்கொண்டு போகும். கூடவே இவரும் கேட்டு சொல்லிக்கொண்டு இருப்பார். அவளுக்கு சுட சுட இட்லி கொச்சு எல்லாம் போட்டு அனுப்புவார். அப்புறம் வக்கீல்களுடைய வருகை. 11 மணி காலையில் அடிச்சுடுச்சுன்னா இலை போட்டணும். சாப்பிட்ட உடனே ஹிந்து பேப்பரும் சுதேச்சமித்திரனும் படிப்பார். 12லேருந்து 3 மணி வரைக்கும் நல்ல தூக்கம். சுட சுட பாலோட விழிச்சு மறுபடியும் ஏதாவது வாசிச்சுட்டே இருப்பார். இப்போது விஷ்ணு புராணம், கந்தர் அலங்காரம்னுட்டு ஆன்மீக சம்மந்தமாக ஏதாவது படிச்சுட்டு இருப்பார். 4 மணிக்கு டிரைவர் கன்னா காரோட வந்து வாசலில் நிற்பான். கபாலி கோவில் 5 மணிக்கு வந்து கச்சேரி இருந்தால் எங்கேயாவது போவார். இல்லைன்னா பீச்சுக்கு போய் இந்த கடல் அலைகளோட ஏதாவது பேசிண்டு மனசுக்குள்ளார சலாபிச்சுட்டு இருப்பார். 7 மணிக்கெல்லாம் திரும்பி வந்தாச்சுன்னா பலகாரம். பிறகு ஒரு மணி நேரம் சாமா லட்சுமியுடன் வீட்டு வியாஜியங்கள் பேசுவார். அண்ணா இன்னைக்கு துரை வந்தான். ஆஹா, ரூபா கொடுத்தியா? கொடுத்துட்டேன். ஆமாம், பரீட்சைக்கு கட்டணும்னு சொல்லிகிட்டு இருந்தான். சன்னாசி ஒரு 2 ரூபா கேட்குறான். எதுக்கு? வீட்டில் கூரை மாத்திரமாம். சரி சரி கொடு, அடுத்த வாரம் நீ போய் பார்த்துட்டு வந்துரு. கோனார் வந்தாரா லக்ஷ்மி? வந்து பார்த்துட்டு மாட்டுக்கு மருந்து சொல்லியிருக்காருங்க எஜமா. ஆஹா, கொடுத்தியா? ஆச்சுதுங்க. சாமா சாப்பிட்டியா நீ? ஆச்சுண்ணா. சரி போய் பால் கொண்டா. ஆகட்டும்ண்ணா. மாடியில் இருக்கும் சாமி அறையில் துளசி தண்ணீரில் ஒவ்வொரு சாமி படமாக எடுத்து துடைப்பார். குங்குமம் இடுவார். அலமாரியில் இருக்கும் கங்கா சொம்பு, பஞ்சபாத்திரம், வெள்ளிமணி எல்லாம் வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை மாத்திரம் துடைத்து வைப்பார். இரவுக்கான சுலோகத்தை சொல்லுவார். சர்வமேதக்ஷமாஸ்வ ஜெய ஜெய கருணாபதி ஸ்ரீ மகாதேவ சம்போ. முடித்துவிட்டு சாமா கொண்டு வரும் ஒரு லோட்டா பாலை நைவேத்தியம் பண்ணி அப்படியே லோட்டாவோடு அருந்திவிட்டு படுக்கப் போய்விடுவார். இதோடு அவரை பார்ப்பது அடுத்த நாள்தான். 8 அடிச்சிடுச்சுன்னா கதவை சாத்திட்டு ஆசாமி நித்திரை. சாமாவுக்கும் லக்ஷ்மிக்கும் ஒழிச்சல் 8 மணிக்கு மேலே தான். என்ன சாமாயிரே சாப்பிட்டாச்சா? ஆச்சு ஆச்சு. நீ? ஆச்சுது. ஐயரே ஊரில் யார் இருக்கா உங்களுக்கு? ஆ, ஊர்லையா? ஆம்படையா இருக்கா, என் மச்சனா 2 பேர் இருக்கான், தம்பி இருக்கான்.
ஏன் ஐயர, நீ ஏன் இங்கே கடந்து அல்லாடுற? பேசாமல் ஊரோட போயிட வேண்டியது தானே. போகணும் போகணும், மச்சனங்கள்லாம் கூப்பிட்டுன்னு இருக்கா. கும்போணம் சாரங்கபாணி தெருவில் காஃபி கிளப் ஒன்று வச்சுருக்கா. வந்துருங்கோ பேர், இங்கே ஜாம் ஜாம்னு மேற்பார்வை பாருங்கோன்னு மாதத்துக்கு ஒரு தடவை கடதாசி போட்டுட்டே இருக்கா. சும்மா போய் பாகஸ்தனா சேர முடியுமோ? இன்னைக்கு போதுக்கு அவளோட முதலீட்டில் ஏதாவது நானும் பங்கு கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துன்னு இருக்கேன். பார்ப்போம். எங்கே நமக்கு தான் 3 அடி ஏறுனுச்சுன்னா 2 அடி செருக்கிறது. ஷோ, என்னவோ போங்க சாமா. என்ன அழுத்துக்கிற லட்சுமி? பின்ன இந்த மாதிரி 5 ரூபா சம்பளத்துக்கு ஊரை விட்டு குடும்பத்தை விட்டு ஏன் நம்ம அண்ணா நம்மளை நன்னா தானே கவனிச்சுட்டு இருக்கார். அது சரி ஐயரே, என்ன எவ்வளோ நாளைக்கு இப்படி? அவருக்கு வயசு 60 ஆயிடுச்சு, குழந்தை குட்டி இல்லை, சொத்து ஏராளமாக இருக்குது. அதுக்கு என்னப்போ? இல்லை, நமக்கு ஏதாவது பார்த்து சொத்து கித்து எழுதி வைப்பாரா பெரியவர்? லக்ஷ்மி, இந்த மாதிரிலாம் நம்ம பேசாதே. செய்கிற வேலைக்கு சம்பளத்தை தாராளமாக அண்ணா கொடுத்துட்றார். வேளா வேலைக்கு நிம்மதியாக வயிறு நிறைய சாப்பாடு போடுறார். வருஷத்துக்கு 2 தரம் துணிமணி, ஊருக்கு அப்பா அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு தனியாக பணம் அனுப்பிச்சிடுறார். வேற என்ன ஒன்று உனக்கு? இல்லை எதனாவது. சரி சரி போரும், நீ போய் படுத்துக்கோ, காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க வேணாமா? பரமானந்த ஐயர் காலையில் எழுந்து தினம் போல வியாக்கியானங்களை முடித்து ரசமும் சாதமும் மோரும் சாப்பிட்டு சின்னதாக ஒரு ஏப்பம் விட்டு மதியம் ஓய்வுக்கு உள்ளே போனபோது லக்ஷ்மி சாமாவிடம் வந்தாள். ராவுக்கு தூக்கமே இல்லை ஐயர. ஏன், என்னாச்சுது உனக்கு? அட தெரியாத மாதிரி கேட்குறீங்க. இந்த பாரு லட்சுமி, ஒன்று ஒன்று சொல்கிறேன், ஆசைப்படாத, ஆசையே இருக்கப்படாது. நமக்குன்னு ஏதாவது விதிச்சிருந்தா தானாக கிடைக்கும். நாம் என்ன கொடுத்தா வச்சுருக்கோம்? பெரியவருக்கு விசுவாசமாக இருந்தால் நமக்கு கொடுப்பனை இருக்கிறது கிடைக்காம போகாது. மனசை நிச்சலனமாக வச்சுண்டு வேலையை பாரு. ஆட போங்க ஐயரே, உங்களுக்கு மனசில் ஆசையே கிடையாதா? இல்லை லட்சுமி, சும்மா எதனாவது சொல்லாதீங்க. அட சும்மா இல்லை லட்சுமி, வாழ்க்கைங்கிறது <laughs> யாருக்கு வேணாலும் வாழ்க்கையில் எது வேணாலும் நடக்கலாம். நாம் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். அது எப்படி ஐயரே? சரி சரி, பேசினது போரும். மிளகாப்பொடி இடிக்கணும், காய போட்டிருக்கேன், எடுத்துண்டு முறத்தில் புடச்சுண்டு வா. மாடியில் விரட்டி தட்டி 2 நாளாக அப்படியே கிடக்கு, மழை வந்தால் எல்லாம் போச்சு. அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து கீழே அடிக்கிடு. போ போ, மஷ மஷன்னு நின்றுருக்காதே. அம்மாசை அன்னைக்கு இல்லை, அதுக்கு அடுத்த நாளும் இல்லை, 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. பரமானந்த ஐயருக்கு அதிர்ச்சி. வழக்கம் போல் சுவாமி படத்தை துடைத்தார். பால் நைவேத்தியம் செய்தார். படுக்கப் போன போதுதான் கவனித்தார்.
அந்த பச்சை கல் போட்ட வைர மோதிரத்தை கழட்டி வைத்தவர் போட்டுக்கொள்ளாமலே வந்து விட்டார். என்னது இது? சாமா சாமா குரல் கொடுத்தார். பதில் இல்லை. சாப்பிட்றான் போல இருக்கு. சரி, நானே போய் பார்த்துட்டு வரேன். பூஜை அறையில் அவர் கழற்றி வைத்த இடத்திலே மோதிரம் இல்லை. முதலில் ஆச்சரியம், பின்னர் கோபம். சாமாவா சாமாவா எடுத்திருப்பான். லக்ஷ்மி பூஜை ரூம் பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டா. சாமா தவிர வேற யாருமே இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவருக்கு கோபம் தலைக்கேறியது. ஆத்திரமாக வந்தது. ராஸ்கல், என்ன ஒரு துரோகம்! எப்படி அவனை பார்த்துக்கிறேன். அப்படியா ஒரு திருட்டு புத்தி தீத்துறேன் அன்னைக்கு, ரெண்டில் ஒன்று பார்த்துறேன் அன்னைக்கு. எழுந்து அவனை அழைக்கப் போனார். அவரின் ஜட்ஜு மனம் சற்றே அவருடைய போக்கை நிறுத்தியது. இல்லை, யோசனை பண்ணணுமே, இன்னும் இன்னும் யோசித்து பார்க்கணும். சரி, காலையில் இன்னொரு ட்ரிப்பு தேடி பார்ப்போம். பிறகு சாமாவை கூப்பிட்டு விசாரிப்போம். 5 மணிக்கெல்லாம் பூஜை அறைக்கு போய் தேடினார். கிடைக்கவில்லை. கொஞ்சம் நிதானம் வந்து விட்டது. காஃபி கொண்டு வந்த சாமாவை நேரில் பார்ப்பதை தவிர்த்தார். வேத பாடசாலை பையன்கள் போன பிறகு சாப்பிட்டார். 11 மணிக்கு சாப்பிட்டு ஆனதும் சாமாவை கூப்பிட்டு அனுப்பினார். சாமா, சாப்பிட்டியா நீ? நீ போய் சாப்பிட்டுட்டு வா, பேச வேண்டியிருக்கு. அட சொல்லுங்கண்ணா, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். இல்லை இல்லை, நீ முதல்ல போய் சாப்பிட அப்புறம் வா. அட சொல்லுங்கண்ணா. கையை குற்றாலத்துண்டில் துடைத்து கொண்டே சாமா பவ்யமாக வந்தான். என்னது இன்னைக்கு பவ்யம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கே. சாமா, ஏண்டா அப்படி பண்ணே? ஏன் அண்ணா, என்ன சொல்கிறேன்னு நேக்கு புரியலே. நாடகம் ஆடாதரா சாமா, உண்மையை சொல்லிட்டேன்னா உன்னை இத்தோட விட்டுறேன். நிஜமா நீங்கள் என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியலே. சொல்லிடுங்க அண்ணா, நேக்கு பதறது மனசு. என்னோட பச்சைக்கல் வைர மோதிரத்தை நீ எடுத்தியா? ஐயோ, நானா? என்னன்னா என்ன அபாண்டம்னா அது? கத்தாதரா, கத்தாத. உண்மையை சொன்னால் இதோட போகட்டும்னு நான் விட்டுறேன்.
அண்ணா, என்னை பார்த்து இந்த மாதிரி கேட்குறலேன்னா நானா அந்த காரியத்தை பண்ணுவேன்? சாமாவின் பதற்றமும் அங்கலாய்ப்பும் உண்மை போலத்தான் இருந்தது. எத்தனை கேசுகளை அவருடைய அனுபவத்தில் பார்த்திருக்கிறார். மகேந்திர மங்கலத்திலே காவேரி வாய்க்காலை உடைத்துவிட்டு ஊர் முழுக்க வெள்ளம் வந்து 1-2 குழந்தைகள் மூழ்கி போனது. அந்த முருகையன் என்னமா முகத்தை அப்பாவியை வச்சுட்டு இருந்தான். கூர்மையாக அவனை கேஸ் முழுக்க கவனித்து கரெக்டாக கிடுக்கிப்பிடி போட்டு உண்மையை அவன் வாயிலேருந்து வரவழைக்க வச்சவராச்சே. சாமா பதறிக்கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருந்தான். இவர் கடுமையாக சொல்லிவிட்டார். சாமா, இனிமே உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, இன்றைக்கே நீ கிளம்பிடு. இந்தா சம்பளம் 10 ரூபா. ஏதோ இத்தனை நாள் எனக்கு விசுவாசியாக இருந்துட்டே, அதனால போலீஸில் யார்கிட்டையும் கூப்பிட்டு சொல்லாமல் உன் போக்கில் விட்டுடுறேன், நீ போய் சேரு. அந்த மோதிரத்தோட விலை ஒரு 400 ரூபா மதிப்பு இருக்கும். மனசாட்சி இருந்துச்சுன்னு சொன்னால் அதை எங்கேயும் கொண்டு போய் விற்காத. சாமா பதறிவிட்டான், கதறினான். கதறிக்கொண்டே ஒன்றும் சொல்லாமல் கும்பகோணம் சென்று விட்டான். வாங்கோ வாங்கோ அத்திம்பேர், என்ன திடீர்னு பெரியவர் ஊருக்கு போயிருக்காரா? அதெல்லாம் இல்லைப்பா, ஒரேடியா வந்துட்டேன். ஆஹா, வந்துட்டேளா? இப்போ எப்போ எங்களோடலாம் சேர போறீள்? இன்னும் இந்த கடையை நன்னா ஆக்கிடலாம் அத்திம்பேர். சேர்றேன் சேர்றேன், ஒரு 2 வாரம் ஆகட்டும், கொஞ்சம் துக்கடா வேலையெல்லாம் பாக்கி இருக்கு, முடிச்சுட்டு வந்து சேர்றேன். குளித்தார், சாப்பிட்டார், மஞ்சள் பையை தூக்கி கொண்டு வெளியே போய்விட்டார். என்னடா அது வெங்கடா, என்ன சொல்கிறார் மாப்பிள்ளை? வர்றேங்கிறார், ஆனால் ஒன்றும் பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறாரே. டேய், நீங்கள்லாம் அவரை சேருங்கோங்கிறேள், இன்னை தேதிக்கு அவர் கடையில் ஒரு 400 ரூபாயாவது போட்டால் தான் நமக்கு சரிசமானம்டா. அவரானா ஒரேடியாக வந்துட்டேங்கிறார். முதல்ல ரொக்கம் ஏதாவது கையில் வச்சுருப்பாரோ? இருக்கும் இருக்கும், எதுக்கும் அக்காவை என்ன கேட்டு பாரேன். அவ ஒரு அசமஞ்சம்டா, ஒரு இழவும் தெரியாது. ஒரு 2 வாரம் தானே பார்ப்போம். அவன் கைமணம் கைமணம் நல்ல விஷயவாதி, அபாரம்டா. வந்துட்டான்னு வச்சுக்கோ, காலம்புரை இட்லி வடை, மத்தியானம் பஜ்ஜி போண்டான்னு போடலாம், வியாபாரம் பிச்சுண்டு போகும். அப்பா அத்திம்பேர் கமுக்கமாக இருக்கார், ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் வந்திருக்கார் போல இருக்கு. நேற்று ராத்திரி கடை வரவு செலவு கணக்கெல்லாம் விசாரிச்சுட்டு இருந்தார். மனசில் சேர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்னு தோன்றது. எதுக்கோ காத்துண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது வரவு கிரவு பாக்கி எதுவும் எதிர்பார்க்குறாரோ? இருக்கும் இருக்கும். சாமா லேசுப்பட்ட ஆள் இல்லை, நமக்கு தெரியாதா?
பரமானந்த ஐயருக்கு 2 நாளாக ஸ்வதாவாக இல்லை. வேத பாராயணத்தில் கனம் சொல்ல முடியாமல் திணறினார். மதிய தூக்கம் வரவில்லை. சாமாவினுடைய துரோகம் அவரை மனதார வதைத்தது. ச்சே, யாரைத்தான் நம்புறது என்கின்ற ஒரு விரக்தி மேலிட்டது மனதுக்குள். லக்ஷ்மியிடம் எழுந்து கோபமாக சத்தம் போட்டார். ஊரிலிருந்து இன்னொரு தவசி வந்திருந்தான். அவனுக்கும் ஏராளமான மண்டகப்படிதான் தினமும். ஏண்டா, உனக்கு யாரா சமையல் அப்பியாசம் பண்ணி வச்சது? உப்புன்னு நினச்சியா இல்லை அரிசி நினச்சியா? என்னது இது, ரசமாடாது? நம்மாத்து பசுவுக்கு கூட கொடுக்க முடியாதடா, அவ்வளவு நிற்கன்னா பண்ணியிருக்கேன். இனிமே இந்த டவலோட என் கிட்ட வராதே, செத்த எலி நாத்தம் அடிக்கிற மாதிரி இருக்கு, போடா, இங்கே அதை நிற்காத போ. கண்ணா பின்னா என்று எல்லோரும் மேலும் விழுந்து கோபப்பட்டார். கும்போணம் வக்கீலுக்கு கடுதாசி போட்டு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு இங்கே வாங்கோன்னு வர சொன்னார். வெள்ளிக்கிழமை இரவு. ஏண்டா என்ன இழவுடா போட்டிருந்த அந்த கூட்டில் எதுக்களிச்சு எதுக்களிச்சிட்டே வந்துட்டுருக்கு. இந்தா போய் கொஞ்சம் கிராம்பு எடுத்துகிட்டு வா போ. இன்னைக்கு என்னமோ பூஜையை விடப்படாதுன்னு பார்க்க வேண்டியிருக்கு. மாடிக்கு போய் பூஜை அறையில் நுழைந்தார். துளசி தண்ணீரை எடுத்து முதலில் ராமர் பட்டாபிஷேக படத்தை எடுத்தார். பிறகு அண்ணாமலையார் படம் எல்லாவற்றையும் துடைத்துவிட்டு அலமாரியில் உள்ள கங்கா சொம்பையும் எடுத்தார். கங்கா சொம்புக்குள் எடுக்கும் பொழுதே கடகட என்று ஏதோ ஆடியது. அந்த சிறு துளை வழியே உள்ளே பார்த்தார். தண்ணீருக்கு அடியில் மங்கின விளக்கொளியில் சின்னதாக ஏதோ ஒன்று மினுமினுத்தது. அது என்ன என்று எடுத்தால் பச்சைக்கல் வைரமோதிரம். பச்சைக்கல் வைரமோதிரம். என்ன பெரியவர் ராவளை கீழே வந்திருக்கார், உடம்பு சரியில்லையா? லக்ஷ்மி இங்க வா. என்னங்க ஐயா? சாமா எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போனானா? கும்போணம் தாங்க போயிருப்பார், அங்கே தானே ஒரு சம்சாரம், ஆளுங்க சொந்த பந்தம்லாம் இருக்காங்க. சரி, நீ ஒரு கடதாசி ஒன்று எடுத்துட்டு வா. பரபர என்று காரியஸ்தர் மாலிக்கு கடிதம் எழுதினார். அன்று காலை எப்போதும் போல கும்பகோணத்தில் புழுதியாக பொழுது விடிந்தபோது மாலி சாமாவின் வேட்டகத்தினுள் நுழைந்தான். சாமா இருக்காரா? வாங்கோ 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 மாலினா, என்ன விஷயம், வாங்கோ. சாமா இங்க வாயேன், இப்படி காவிரிக்கரை ஓரமாக போய் கொஞ்சம் பேசுவோமா? சொல்லுங்கண்ணா, என்ன விசேஷமா இங்கே? தெரியுமோனோ என் மேலே அபாண்டமா? தெரியும் தெரியும் சாமா, பெரியவர் எனக்கு மாஞ்சு மாஞ்சு கடுதாசி போட்டிருக்கார், ரொம்ப வருத்தப்பட்டார், தப்பு பண்ணிட்டேன்டா தப்பு பண்ணிட்டேன்டான்னு புலம்பின்னு இருக்கார்.
நான் மனசார உடஞ்சி போயிட்டேன் மாலின்னா. இப்போ சரி பண்ணணுங்கிறார், உங்கள்கிட்ட பேச சொன்னார். என்ன சரி பண்ண முடியும் இனிமே? என்னத்தை சரி பண்ண முடியும்? என்னை சிறுமப்படுத்திட்டாரே, சிறுமப்படுத்திட்டாரே ஒரு நொடியிலே. சாமா, நீயும் பிடிவாதம் பிடிக்காதேடா, பெரியவர் கூப்பிடுறார், எல்லாத்தையும் மறந்துடு, மறந்துட்டு கிளம்பு. இல்லைண்ணா, இல்லை, இனிமே என்னால் அங்கே போய் வேலை செய்ய முடியாது. மற்ற வேலைக்கார முகத்தில் நான் எப்படி எப்படி நான் முழிக்க முடியும்? இனிமே வேற ஏதாவது காணாமல் போனால் கூட சாமா தான் எடுத்திருப்பான்னு தான் அவருக்கு தோணும். மேலே மேலே நான் அவமானப்படுறேமா? சொல்லுங்கோ சொல்லுங்கோ மாலினா. சரி சரி சாமா, நீ சொல்கிறதுலேயும் நியாயம் இருக்குது. நான் பெரியவர்கிட்ட சொல்கிறேன், நீ ஒன்றும் அவரை பற்றி ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதே. அவர் உங்ககிட்ட மன்னிப்பு கேடுறேன்னு சொல்லிட்டாருன்னா பார்த்துக்கோயேன். வேண்டாண்ணா வேண்டாம், அவ பெரியவா, மிக பெரியவா, வேதமெல்லாம் படித்தவா. நான் போய் அவளை மன்னிக்கிறதாவது ஏதோ என்னோட போராத வேலை, என்ன பண்ணுறது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்க வேண்டியது தான். இந்த பாரு சாமா, நான் வேணா அவர்கிட்ட பேசி உனக்கு மறுபடியும் இல்லைன்னா இல்லை, தயவு பண்ணி என்னை மன்னிச்சிருங்கோ. அவளோட கடாட்சம் நேக்கு இருந்தால் போகிறோம். எனக்கு ஒரு நன்னடத்தை கடுதாசி மாத்திரமே எழுதி அனுப்ப சொல்லுங்கோ, அது போரும். நானும் வேற எங்கேயாவது வேலைக்கு போகணுமோனோ, எத்தனை நாளைக்கு தான் வேட்டாத்துல உட்காத்தி சோறு போடுவா, அந்த லெட்டரை வச்சுண்டு தான் இவாட்ட என்னோட நேர்மை நான் நிரூபிக்கணும். நிச்சயமா நிச்சயமாக எழுதி அனுப்ப சொல்கிறேன் சாமா, கண்டிப்பாக. நான் வரட்டுமா? இருங்கோ இருங்கோ, வராதவா வந்திருக்கேள், ஆற்றுல ஒரு வாய் காஃபி சாப்பிட்டுட்டு போகலாம். சாமா தப்பாக நினச்சிக்காதே, பெரியவர் காத்துன்னு இருப்பார், நான் அவருக்கு உடனே கடுதாசி எழுதி போடணும், வர்றேன். என்ன அத்திம்பேர், என்ன அப்புறம் முடிவு பண்ணேள், எதனா முடிவு பண்ணேளா? கொஞ்சம் பொறுத்துக்கோப்பா, கொஞ்சம் பொறுத்துக்கோ. ஒரு வாரத்தில் கடிதம் வந்தது. அன்புள்ள சாமா, உன்னை திருட்டு பட்டம் கட்டி அனுப்பியதற்காக நான் இன்னமும் வருந்துகிறேன். நீ பெருந்தன்மையுடன் நடந்து கொண்டதாக மாலி சொன்னான். உனக்கு என் நன்றிகள். நீ இங்கு மறுபடியும் வேலைக்கு வரமாட்டாய் என்பதை நான் எதிர்பார்த்தேன். உன்மேல் பழி சுமத்தியதற்கும் நீ அதை பெருசுபடுத்தாமல் பெருந்தன்மையாக நடந்து கொண்டதற்கும் உனக்கு ஏதேனும் செய்ய வேண்டும், ஏதேனும் செய்ய வேண்டும் என்று என்னுடைய மனது கூறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு தடவை நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், என்னோட அந்திம காலத்துக்கு அப்புறம் உனக்கு ஏதாவது கண்டிப்பாக விட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான தருணம் இப்போது தான் வந்திருக்குன்னு என் மனசு எனக்கு சொல்கிறது. மாலிகிட்டே ரொக்கமாக ஒரு 2000 ரூபாய் கொடுத்து அனுப்புகிறேன். மெட்ராஸ் நீ எப்போ வர்றியோ வர்றப்ப மாத்திரம் என்னை வந்து பார். இங்கனம் பரமானந்த ஐயர், ரிட்டையர்டு ஜட்ஜ்.
என்ன என்ன அத்திம்பேருது, சட்டுன்னு எடுத்து 500 ரூபா கொடுத்துட்டேள்? ஆமாம், உங்களோட சமபாகஸ்தனா சேரணும்னா கொடுக்கணும் இல்லையோ? ஆஹா ஆஹா, இனிமே பாருங்கோ, நம்ம கிளப்புக்கு கும்போணம் பூரா மவுசு தான். அது சரி மாப்பிள்ள, எப்படி இவ்வளோ பணம் உங்களால் சேர்க்க முடிஞ்சுது? செச்சையிரு அவ்வளோ சம்பளம் கொடுக்க மாட்டார் உங்களுக்கு. <laughs> நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேன். நீங்கள் சொன்னால் நம்பாமல் எப்படி சொல்லுங்கோ? எல்லாம் அந்த கங்கா நதியால் வந்த அதிர்ஷ்டம். கங்கா நதியால் வந்த அதிர்ஷ்டம். கங்கா நதியா? என்ன சொல்கிறேள்? கங்கா நதியால் அதிர்ஷ்டமா? மெட்ராஸில் எது கங்கா நதி அத்தி பேர்? கங்கா நதியாக ஓடித்தான் நமக்கு நல்லது பண்ணணுமா? நதியாக ஓடித்தான் நமக்கு நல்லது பண்ணணும்னு இல்லைடா, சொம்புல இருந்தால் கூட நல்லது பண்ணுவோம். என்ன, நாம் கொஞ்சம் பிரயாசம் எடுத்துக்கணும், அவ்வளோதான் அவ்வளோதான் என்றார் சாமா என்பதோடு இந்த கதை முடிவடைகிறது. என்ன நேயர்களே, பழங்காலத்திலே நடந்த ஒரு கதையாக இருந்தாலும் நிச்சயமாக இது உங்களுடைய மனதை கவரும் என்று எண்ணுகிறேன். மாதம் 10 ரூபாய் 5 ரூபாய் என்று சம்பளம் வாங்கி கொண்டிருந்த அந்த ஒரு காலகட்டத்திலே நடந்த ஒரு கதையாக கற்பனையில் எழுதப்பட்டிருக்கிறது. மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.